Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆகாஷ் வந்து கலெக்டர் ஆகணும், அதே சமயம் ஆகாஷ் விரும்பிய மாதிரியே இனியாவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம ஆகாஷ் வந்து இனியாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆகாஷ் நினைக்கிறாங்க, இனியாவை கல்யாணம் பண்ணணுன்னு தான் அவளை நம்ம லவ் பண்ணோம், ஆனால் அவங்க வீட்டில் உள்ளவங்க ஸ்டேட்டஸை பார்த்து எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுட்டாங்க. கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா, கருணையே இல்லையா, தயவு செஞ்சு என்னையும் இனியாவையும் ஒன்று சேர்த்து வை. இனியா கூட பேசாமல் என்னால் இருக்கவும் முடியல. ஆனால் அம்மாவை நினச்சி பார்க்கத்தாலும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அம்மாவும் என்ன நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே ஆகாஷ் வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாக்கியா கிட்ட அந்த சுதாகர் வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. ரெஸ்டாரண்ட் வந்து நீ வந்து உங்கள் பொண்ணுக்கு கிஃப்டாக கொடுக்கணும், உங்கள் பொண்ணுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் ரிசப்ஷன் நாளைக்கு நடக்கும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக என் பையன் உங்கள் பொண்ணு இனியா கழுத்தில் தாலி கட்டவே மாட்டான், நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு தான் அவன் நடப்பான். இங்கே பாருங்க பாக்கியலட்சுமி, உங்கள் பொண்ணு கல்யாணம் நடக்கிறதும் நடக்காமல் இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் கிளம்புறப்ப இங்கே நம்ம பாக்கியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், என் பொண்ணு கல்யாணம் நின்றா கூட சரி, கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் எவ்வளவோ உழைச்சிருக்கேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன், சின்ன இடத்துல இருந்து தான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கேன். என்னுடைய உழைப்பு நிறைய இருக்குது, என் பசங்களுக்காக இல்லை யாருக்காகவுமே என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், என் கிஃப்டாகவும் கொடுக்க முடியாது. என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கலனாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு வாழ்க்கை அவளுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் பாக்கியா சொல்கிறாங்க. எங்கள் சுதாகரோட மனசில் நினைக்கிறாங்க, ஒரு வேளை கல்யாணமே வேணாலும் வேணான்னு சொல்லிடுவாங்களோ, இவங்க இந்த அதாவது அந்த இனியாவை வச்சு எப்படியாவது ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கலான்னு பார்த்தா இந்த பாக்கியலட்சுமி கொஞ்சம் கூட மனசு மாற மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் நினைக்கிறாங்க. இல்லை இல்லை, சும்மா நம்மக்கிட்ட வீம்புக்கு அதாவது திமிரா பேசுகிறாங்க, வீட்டுக்கு போயிட்டு நல்லா யோசித்து பார்க்கட்டும், கண்டிப்பாக அவங்க பொண்ணுக்கு ரெஸ்டாரண்ட்டை எழுதி வைக்க தான் போகிறாங்க, அதுக்கப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம பேருக்கு மாற்றிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எங்கள் செல்வி இருந்துட்டு, என்னக்கா இது, இவங்க இவ்வளோ பெரிய கில்லாடியாக இருக்காங்க, அதுவும் இனியா பாப்பாவை கல்யாணம் பண்ணால் எப்படியாவது இந்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம எழுதி வாங்கிடுவோம் அப்படின்றதுக்காகவே தன்னோட பையனுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்காக பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ கீழ்த்தரமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. இப்படிப்பட்டவர் இனியாவை நல்லா பார்த்துப்பாரா, அவங்க பையன் நல்லவராவா இருக்குவார்? இதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ தப்பாக தோணுதுக்கா.
நீங்கள் எதுக்கும் 4 பேர்கிட்ட விசாரிச்சுட்டே நீங்கள் இனியாவை அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வியும் சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுமே ஆமாம் செல்வி, எனக்குமே அப்படி தான் தோணுது. ஆனால் நம்ம வீட்டில் தான் இருக்குங்களே அந்த ஈஸ்வரி அத்தையும் அந்த கோபியும் சேர்ந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இனியா வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்கியா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே எங்கள் ஈஸ்வரியும் கோபியும் எங்கள் பாக்கியாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏ பாக்கியா, உனக்கு என்னதான் கொழுப்பு ஏறி இருக்குன்னு தெரியல, உனக்கு அவ்வளோ திமிரு, உடம்பு ஃபுல்லாக கொழுப்பு விஷம், ஒரு பெத்த பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஒரு அம்மா நீ தான். உன்னோட ரெஸ்டாரண்ட் முக்கியமா இல்லை இனியாவோட வாழ்க்கை முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் ஈஸ்வரி. ஓ, அதுக்குள்ளே இங்கே நியூஸ் வந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா கேட்குறாங்க. ஆமாம், நியூஸ் வராமையா இருக்கும். இங்கே பாரு பாக்கியா, உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை விட கண்டிப்பாக இனியாவோட வாழ்க்கை தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ மட்டும் ரெஸ்டாரண்ட்டை அவங்களுக்கு, அதாவது இனியா பேரில் தானே எழுதி வைக்க போகிறோம், இனியாவுக்கு நீ கொடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. அதுக்கப்புறம் நம்ம இனியாவுக்கு ஒரு நல்ல வரன் வந்தது வேஸ்ட்டாக போயிடும், இனியாவுக்கு நல்ல வாழ்க்கை வீணாக போயிடும். அவளுக்கு இந்த வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாள், ரொம்ப வசதியாக இருப்பாள் அப்படின்னலாம் கோபியும் ஈஸ்வரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பாக்கியாவுக்கு இங்கே பயங்கர கோவம் வருது. இங்கே பாருங்க அத்தை, தேவையில்லாமல் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க, இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஓகே தான், ஆனால் யாருக்காகவும் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எவ்வளோ பெரிய கேவலமான அம்மான்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே பாரு பாக்கியா, நீ வர வர சுத்தமாக சரியில்லை, உன்னுடைய சுயநலத்துக்காக தன்னோட பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறியே, உனக்கு ரெஸ்டாரண்ட்டு தான் முக்கியமா, அப்போ இனியா முக்கியம் இல்லையா? பார்த்துக்கோ இனியா, உன்னை விட உன் அம்மாவுக்கு ரெஸ்டாரண்ட்டு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு ஆமாத்த அப்படியே கூட வச்சுக்கோங்க, இந்த கல்யாணம் நடக்கலைனாலுமே பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம்தான், என் ரெஸ்டாரண்ட்டை நான் யாருக்காகவும் எழுதி கொடுக்க மாட்டேன், நான் கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக காசு சேர்த்து வச்சு நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கேன், இந்த ரெஸ்டாரண்ட்டை கண்டிப்பாக என்னால் கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொல்கிறாங்க. பாத்தியா கோபி, அந்த பாக்கியா எப்படி பேசுகிறான்னு, இனியா உன் அம்மா எவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டு இதுலேருந்தே நீ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துட்டு இங்கே பாருங்கள் பாட்டி, அம்மா எதுக்கு எனக்காக ரெஸ்டாரண்ட்டை கொடுக்கணும், அப்படி அந்த ரெஸ்டாரண்ட்டை எழுதி கொடுத்தாதான் என்னை கல்யாணம் பண்ணிட்டு போவேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா? எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை தேவையே இல்லை, நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், எனக்கு என்ன வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் இன்னும் ஒரு 4-5 வருஷம் கூட தான் கழித்து பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள் பாட்டி, இப்படி ஒரு கல்யாணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருமா இனியா, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நாளைக்கு ரிசப்ஷன் இருக்குது, நீ போ நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி எங்கள் இனியாவை சமாதானம் செஞ்சு அனுப்பி விட்டுடுறாங்க. எங்கே இனியா வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் பாக்கியாவுக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. இந்த சுதாகர் வந்து கண்டிப்பாக அவங்க பையனோட ஆசைக்காக இனியாவை பொண்ணு கேட்டு வரல, இந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது ஏதோ ஒரு விதத்தில் ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இனியாவை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு வாழ்க்கை இனியாவுக்கு நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம Baakiyalakshumi வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அப்போது இங்கே செல்விக்கிட்டேயும் பேசிக்கிறாங்க. அந்த சுதாகர் வந்து சரியில்லை, நான் ஊரில் நான் விசாரித்து பார்த்தேன், அவங்க பையன் ஏதோ போலீஸ் ஸ்டேஷன் கூட போயிட்டு வந்தானா, அந்த பையனோட நடவடிக்கையுமே சரியில்லை, அவனோட கேரக்டருமே சரியில்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் சொன்னேன்னா கண்டிப்பாக இந்த கோபியும் அந்த ஈஸ்வரி அத்தையும் நம்பவே மாட்டாங்க. எங்கே இந்த கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்திடுவனோ, ஆகாஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவனோ அப்படின்னு சொல்லிட்டு என் பேச்சை யாருமே ஒரு இதாகவே எடுத்துக்க மாட்டாங்க, நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வி இருந்துட்டு, அக்கா நீங்கள் கல்யாணத்தை நிறுத்திடலாம்ல, அப்படி ஒரு கேடுகெட்ட மாப்பிள்ளைக்கு இனியா பாப்பாவை கொடுக்கணுமா என்ன, இனியா பாப்பா இருக்கிற அழகுக்கு இன்னும் எத்தனை மாப்பிள்ளைனாலும் தேடி வருவாங்க, இந்த சம்மந்தம் வேணாக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வியுமே சொல்கிறாங்க. எனக்குமே அப்படி தான் செல்வி தோணுது, ஆனால் என்ன பண்ண முடியும், நம்ம வீட்டில் தான் 2 பிசாசுங்க இருக்குதுங்களே, அதுங்களை சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம செல்விக்குமே ரொம்பவே கஷ்டமாக போகுது. வீட்டுக்கு போனதுமே ஆகாஷ்கிட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆகாஷுக்கு மனசே கேட்கல. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும் அப்படின்றதுக்காக தான் அவங்க அப்பா கிட்ட கூட நான் சொன்னேன், இனியாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லி அனுப்பணுமா. ஆனால் இப்போ இனியோட வாழ்க்கைக்கே ஒரு பங்கம் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வி இருந்துட்டு, டே ஆகாஷு, நீ என்னடா பண்ண போகிற, உன்னால் என்னடா பண்ண முடியும், நீ ஏதாச்சும் பேச போனா உன்னை அடித்து போட்டுருவாங்கடா, வேண்டா ஆகாசு அப்படின்னு சொல்லி எங்கள் செல்வி சொல்கிறாங்க. இல்லைம்மா, இனியா ரொம்ப பாவம் அவ, நான் அவளுக்காக ஏதாச்சும் ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் இந்த சுதாகர் கிட்ட டைரெக்டாகவே பேச போகிறாங்க ஆகாஷ். அவங்கக்கிட்ட நம்ம இனியாவும் நம்ம ஆகாஷும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோலாம் நிறைய இருக்கும். அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு எங்கள் சுதாகர் கிட்ட போகிறாங்க. அந்த ஃபோட்டோவை சுதாகர் கிட்ட காட்டி, நானும் இனியாவும் ரொம்ப நாளாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக உங்கள் பையன் நிதிஷை கண்டிப்பாக இனியா வந்து கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டா, அவள் என்ன மட்டும் தான் கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆகாஷ் வந்து சொன்னதுமே எங்கள் சுதாகருக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அவள் யாரை வேணாலும் லவ் பண்ணிக்க இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இப்போது என் பையனுக்கு பேசி முடிச்சிருக்கோம், என் பையனுக்கும் அந்த இனியாவுக்கும் தான் ரிசப்ஷன் நடக்க போகுது. எனக்கு அந்த இனியா எப்படி இருக்கிறா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அந்த பாக்கியலட்சுமியோட ரெஸ்டாரண்ட்டை நான் எழுதி வாங்கணும், அவ்வளோதான். அது கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். சரிடா நீ எல்லாம் ஏன் கால் தூசி கூட இல்லை, போயினே இரு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டுற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே ஆகாஷுக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது, ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா நம்ம இனியோட வாழ்க்கை நாசமாக போக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. உடனே சுதாகருக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, எங்கே இனியாவும் ஆகாஷும் ஓடி போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோபிக்கு கால் பண்ணி, இப்படி தான் ஒரு பையன் வந்து என்கிட்ட ஃபோட்டோவை காட்டி இனியாவும் நானும் ரொம்ப நாளாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதெல்லாம் உண்மையா? உங்கள் பொண்ணு எவன் கூடயோ ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தாளா? இந்த கல்யாணமே நடக்கக்கூடாது, வேணாம் வேணாம், ரிசப்ஷனெல்லாம் கேன்சல் பண்ணுறங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியலட்சுமி ஒரு ரெஸ்டாரண்ட்டை கூட தன்னோட பொண்ணுக்காக எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி ஒரு வீட்டில் நாங்கள் பொண்ணு இருக்கணுமா, இது எங்களுக்கு தான் அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் சொன்னதுமே எங்கள் கோபி வந்து கெஞ்சுறாங்க. சார் நீங்கள் அப்படி எதுவும் விபரீதமாக முடிவு எடுத்துடாதீங்க, ரிசப்ஷன் வந்து நாளைக்கு நடக்கட்டும், ப்ளீஸ் சார், நான் வீட்டில் பேசி சமாதானம் செஞ்சு எப்படியாவது அந்த அதாவது ரெஸ்டாரண்ட்டை நான் இனியாவுக்கே எழுதி கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. அந்த ஆகாஷ்க்கு இருக்குது, அந்த பையன் சும்மா தான் என் பொண்ணு பின்னாடி சுற்றிக்கிட்டே இருந்தான், என் பொண்ணெல்லாம் ஆகாஷ் கூட பேசவே இல்லை, அவன் கூடலாம் சுற்றவே இல்லை, நீங்கள் எதுவும் என் பொண்ணை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபி சொல்கிறாங்க. எங்கள் சுதாகர் வந்துட்டு எப்படியோ ஒன்று அந்த ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம கைக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. எங்கள் கோபிக்கு பயங்கர கோவம். உடனே எங்கள் ஆகாஷோட வீட்டுக்கு போயிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இங்கே பாருடா, என் பொண்ணு வாழ்க்கையில் குறுக்கிடாதுன்னு தான் சொன்னேன், எதுக்காக திரும்ப திரும்ப என் பொண்ணு வாழ்க்கையை அழிக்கிறதுக்காக நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக.